வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா எப்படியாவது இந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்த்தணும், இந்த குடும்பத்தில் உள்ள பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. ஆனா அந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வராதுங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுல எல்லாத்துலயும் பிரச்சனையில மேலும் மேலும் பரவ வைக்கிறது நம்ம அஞ்சலி தாங்க. அஞ்சலியை அடிச்சு ஓட விட்டா எல்லாமே சரியா போறோம். அஞ்சலி அந்த வீட்டை விட்டு துரத்தனவே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். ஆனா அந்த அஞ்சலி வீட்டை விட்டு போவாளா போக மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பா அஞ்சலி இப்போதைக்கு வீட்டை விட்டு போக மாட்டாங்க. அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கேடு கெட்ட எண்ணம், எப்படியாவது அந்த வீட்டுல இருக்கிற சொத்தை எல்லாமே பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்ணோட்டமா இருக்க அந்த எஸ்எஸ்கே பேச்சை கேட்டு எப்படியாவது கௌதமா அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு கௌதமா அசிங்கப்படுத்துறதுக்கு நிறைய விஷயத்துல எல்லாத்துலயும் உதவி செஞ்சுன்னு இருக்கா. இவ்வளவு மாதிரி ஒரு ஆளை சும்மாவே விடக்கூடாதுங்க. இவ்வளவு அடிச்சு ஓட விட்டாதான் எல்லாத்துக்கும் ஒரு புத்தி வரும். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தாட்சாயணி இருக்காங்களா, அவங்க வந்து கௌதமுக்கு போன் பண்றாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்ன கௌதம் உங்க அப்பா அம்மா யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சா இல்லையா, இன்னும் அப்படியே தான் சுத்தின்னு இருக்கேன் அனாதை பயிலாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிடும். இதனால கௌதமுக்கு ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிறாரு. என்னடா இது, நம்மள எல்லாரும் அவங்கவுங்க பாட்டு கேள்வி கேட்கறாங்களா, அந்த அளவுக்கு நாம என்ன இதா போயிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு மனச்சொடைஞ்சு போயிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வெக்ஸ் ஆயிடுறாரு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தாட்சாயணி இருக்காங்களா, அவங்க இருந்து போன் பண்ணதை வந்து நம்ம இலக்கியாவுக்கு தெரிய வருது. உடனே இலக்கியா பாக்கணுமே அப்படியே சும்மா செம கோவமா சரவெடி மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க. போய் இன்னைக்கு வெடி வெடின்னு வெடிக்க போறேன், சும்மாவே விடக்கூடாது, இந்த பிரச்சனை இதோட ஒட்டத்தினால தான் நம்ம இன்னும் நம்மளை தொடர்ந்துனே இருக்கு, இதை அப்பயும் ஒரு முடிவுக்கு நம்ம கொண்டு வந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரியும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா இலக்கியா இருக்காங்களா, அவங்க இதுன்னு போயிட்டு எஸ்எஸ்கே முன்னாடியே சும்மா வாங்க வாங்கன்னு வாங்கிறாங்க. எஸ்எஸ்கேவுக்கு ஒண்ணுமே புரியல. ஏய், இனி வந்து என்னவே கை வச்சிட்டுல மவளை, இனிமே பாரு உன் புருஷன் எப்படி அணு அணுவா சித்திரவதைப்பட போறான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்திலும் உன் புருஷனை அந்த இது இந்த நோனி அந்த நோனின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி அவனை அப்படியே சும்மா அழ வைக்கல. என் பேர் எஸ்எஸ்கே இல்ல, என்ன நீ சீண்டி பார்த்துட்டல சும்மா விட மாட்டேன், இதுக்கு முன்னாடி இந்த எஸ்எஸ்கே வேற, இப்ப இருக்கிற எஸ்எஸ்கே வேற, உன் புருஷன் எந்த அளவுக்கு டிப்ரெஷன்ல இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், இதை வச்சு உன் புருஷனை ஒரு அடியை நான் அழிக்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் இஷ்டத்துக்கு பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் காத்து வாக்குல போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் இதுல இன்னும் நிறைய பிரச்சனைகள்லாம் வரப்போகுது. அது எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிச்சுதாங்க ஆகணும். இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறோம், என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி போயின்னு இருக்க இந்த தருணத்துல இன்னும் நிறைய பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. பார்ப்போம், எல்லாத்துக்கும் ஒரு செகண்ட்ல முடிஞ்சு முடிவு கட்டிடலாம். ஆனா அது இப்போதைக்கு இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம சொல்லிவிட்டு போங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து செம கோவமா ஆவேசமா ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கையில இந்த மாதிரி இது வரைக்கும் கோவப்பட்டதே இல்லைங்க. திடீர்னு என்னடா இந்த அளவுக்கு கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளே ஒரு பக்கம் ஷாக் ஆகிற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம், எல்லாமே ஒரு முடிவுக்கு வர்ற வரையும் தான். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.